வணக்கம். செய்திசுருக்கம். ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி போட்டு கொடுத்துக்கிறாங்க இந்த கட்சிகள். தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகளை பற்றி கலெக்டர், எஸ்பி மற்றும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளோட மத்திய தேர்தல் ஆணையம் தனித்தனியாக ஆலோசனை நடத்தினாங்க. தொகுதிக்கு 100 கோடி ரூபாய் இறக்கியிருக்காங்க அப்படின்னு திமுக மேலே அதிமுக புகார் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தில் அதிமுக 5000 கோடியை பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு திமுக மாறி மாறி புகார் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
வெள்ளம் போல அள்ளி தெளித்து எப்படியாவது குறுக்கு வழியிலே வந்து வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற வகையிலே கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த அடிப்படையில் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் 100 கோடி ரூபாய் அளவிற்கு அங்கங்கே முக்கியமான திமுக பிரமுகர்கள் இல்லங்களிலே வந்து வைக்கப்பட்டு பூத்து வாரியாகவே அவர்கள் வந்து கட்டுப்போட்டு இந்த பாகம் இந்த பூத்து எல்லாம் வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமாக திட்டமிட்டு, ஏன்னா விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்வதில் அவர்கள் வந்து மிகவும் கைதேர்ந்தவர்கள்.
கல்வி நிறுவனங்கள் மூலமாக ஒரு கல்வியாளருடைய வீட்டிலே மட்டும் 5000 கோடி ரூபாய் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அதையும் நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். எடுக்காவிட்டால், நடவடிக்கை எடுக்காவிட்டால் அது நீதித்துறையின் மூலமாக எடுக்கும்.
தமிழகத்தில் இனிமேல் பிராங்க் ஷோக்கெல்லாம் தடை விதிச்சிருக்காங்க. டிக்டாக் ஆப்பை பேன் பண்ண சொல்லி போடப்பட்ட கேஸ் மதுரை ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. சமூகத்துக்கு கேடு விளைவிக்கும் விஷயங்களை அரசே தடை பண்ணணும், கோர்ட் உத்தரவிடும் அப்படின்லாம் காத்திருக்க கூடாது அப்படின்னு நீதிபதி கிருபாகரன் சுந்தரர் சொன்னாங்க. டிக்டாக்கை தடை செய்வது பற்றி மத்திய அரசு அறிக்கை அளிக்கவும் உத்தரவிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நடு ரோட்டில் ஒருத்தர் பிடிச்சி அவரை முட்டாளாக்கி அதுக்கு பிராங்க் ஷோ அப்படின்னு பேர் வச்சு டிவி யூடியூப்லலாம் போடுறாங்க. இது தனி மனித சுதந்திரத்தை பாதிக்குது, இதனால் அவமானப்பட்ட நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க அப்படின்னு மனுதாரர் வாதாடினார். அதை கேட்ட நீதிபதி பிராங்க் ஷோ வீடியோ எடுக்கவும் பிராங்க் ஷோவை டிவிகளில் ஒளிபரப்பவும் தடை விதிச்சு உத்தரவிட்டார். பொய் அறிக்கை அப்படின்னு மோடி தாக்கியிருக்காரு. கட்சியை போலவே காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையும் ஊழல் நிறைஞ்சது, பொய்கள் நிரம்பி இருக்கு அப்படின்றாரு பிரதமர் மோடி. அருணாச்சல பிரதேசத்தில் பசிக்கட்டுன்ற பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் நடந்தது. அதில் பேசின மோடி, வடகிழக்கு மாநிலங்களுக்கு காங்கிரஸ் எந்த முக்கியத்துவமுமே கொடுக்கல, காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை வெற்று ஆவணமாக தான் கருதணும் அப்படின்னு சொன்னாரு.
एक तरफ इरादों वाली सरकार है तो दूसरी तरफ सिर्फ और सिर्फ झूठे वादों वाले नामदार है। इन लोगों की तरह ही इनका घोषणा पत्र भी भ्रष्ट होता है, बेईमान होता है, ढकोसलों से भरा होता है और इसलिए उसे घोषणा पत्र नहीं ढकोसला पत्र कहना चाहिए।
ஸ்டாலின் இனிமே ஸ்டாலின் சார். திருவள்ளூர் தொகுதியில் பாமக இளைஞர் அணி தலைவர் அன்புமணி பிரச்சாரம் செஞ்சார். அப்போது பேசின அவர், நம்மளோட எதிரி ஸ்டாலின் தனியாக நிற்கிறாரு, ஸ்டாலினை இனிமே ஸ்டாலின் சார் அப்படின்னு அழைப்போம் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தலைவர் மாதிரிலாம் பேச மாட்டாரு, வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் சொல்றதா அன்புமணி குறிப்பிட்டிருந்தாரு. டாலர் சிட்டியை நாசமாக்குனது எடப்பாடி தான் அப்படின்ட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. திருப்பூர் லோக்சபா தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயன் ஆதரிச்சு திமுக தலைவர் ஸ்டாலின் பொதுக்கூட்டத்தில் பேசினாரு.
அப்போது திருப்பூரில் ஏற்றுமதியை 1 லட்சம் கோடியாக உயர்த்துவேன் அப்படின்னு சொன்ன மோடியால் அதை நிறைவேற்ற முடியல. டாலர் சிட்டியை நாசமாக்கியதற்கு எடப்பாடி தான் காரணம் அப்படின்னு சொன்னார் ஸ்டாலின். டிமானிட்டைசேஷனால நாட்டில் 15 லட்சம் பேர் வேலை இழந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இனிமேல் வாட்ஸ்அப் குரூப் தொல்லைங்களாம் இல்லவே இல்லைங்க. இந்த வாட்ஸ்அப்லேயே கடுப்பேற்றுற விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் தான். யாருன்னா ஒருத்தர் நம்மளை சேர்த்து விட்டுருவாங்க. ஆனால் அதில் இருக்கவும் முடியாமல் வெளியவும் வர முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்போம். நோபடி அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா யாராலையும் நம்மள எந்த குரூப்லேயும் ஆட் பண்ண முடியாது. அந்த குரூப்போட அட்மின் நமக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அதை அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த குரூப்பில் ஆட் ஆகும். ரெண்டாவது my comments. My comments பொறுத்த வரைக்கும் உங்களோட கான்டாக்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணலாம். மூணாவதாக எவ்ரி ஒன். எவ்ரி ஒன்ன்ற ஆப்ஷன் எப்பவும் போல தான், யாருமே தங்கு தடை இல்லாமல் நம்மளை எந்த குரூப்பில் வேணால் ஆட் பண்ணலாம். இந்த 3 ப்ரைவசி செட்டிங்கையும் ஆண்ட்ராய்டு மற்றும் ஐஃபோனோட வாட்ஸ்அப் பீட்டா வெர்ஷனில் ஃபஸ்ட்டு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த வாரம் உலக அளவில் இது வரும் அப்படின்ட்டு வாட்ஸ்அப் தெரிவிச்சிருக்காங்க.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.